ஒரு விஷயம் எனக்கு ஒரு இது சந்தோஷமான விஷயந்தான். ஐயா தாங்க கூறியது போல் வந்து நான் முன்னாடி வந்து வெள்ளி செவ்வாய் இது மாதிரி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்திருந்தோம். என்றைக்கு நாங்கள் வந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை நோக்கி வர ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து சரி இன்னைய வரைக்கும் சரி கோயிலுக்கு போகணுன்ற அந்த எண்ணம் வந்து இல்லை எங்களுக்கு. ஏன்னா காலையில் நான் எந்திரிச்சோடனே ஐயா அகத்திய பெருமானே சிவமகா வாலை சித்தரையும் வாழைதேவி அம்மாவையும் வீட்டிலே தரிசனம் பண்ணிட்டு போயிடுறோம். அந்த ஆற்றல் எங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கிது எங்களுக்கு. அது இந்த நேரத்தை வந்து நான் சொல்லி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு. ஏன்னா முன்னெல்லாம் நாங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தோம். அப்போ ஏகப்பட்ட இது இருந்து மனசில் கஷ்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த ஆற்றல் வந்து எங்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி எங்களை சந்தோஷமாக வழி நடத்திக்கிட்டு இருந்தது வந்து சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
சபையின் தாரக மந்திரம் என்ன?
அகதிசாயனம் அகத்தியமே வர ஜெகத்தியம் வருக.
உச்சியில் எரிந்திருக்கின்ற அகத்தியத்தை வணங்குகின்ற பொழுது, வாழும் குருவிற்குள் அகத்தியத்தை காண்கின்ற பொழுது ஆனந்தம் மட்டுமே மிச்சமடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்தத்திற்கு மேல் ஒரு நிலை உள்ளதோ?
இல்லை
பேர் ஆனந்தத்திற்கு மேல் ஒரு நிலை உள்ளதோ?
இல்லை.
சிற்றின்ப நிலைக்குள் உழன்று கொண்டிருந்த பொழுதும், இகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதும், இகலோகத்தில் வாழ்கின்ற அத்தகைய தன்னுடைய உடல் நிலை, தன்னுடைய வயது நிலை, எதற்கும் எதற்கும் தயாராக இருக்கக்கூடிய உடல் நிலை இருக்கின்ற பொழுது இறைவனை இறுக பற்றுகின்ற நிலைதான் துறவர நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லாலோடு மழலையர்களோடு குடும்பம் குடும்பமாக சபை நோக்கி வந்து எம்முடைய தந்தையார் வீட்டுக்கு தாயார் வீட்டுக்கு செல்கின்றோம் என்கின்ற அற்புதமான அத்தகைய சரணாகதி அன்பு நிலையோடு உம் இல்லால் கூறுகின்ற அத்தகைய நிலை கண்டு அகத்தியன் மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வருகின்ற பொழுது ஐயனே, என் தாய் வீட்டுக்கு செல்வதை விட அற்புதமான ஆனந்தம் எமக்கு அடைகின்றோம் உள்ளுக்குள் என்று உரைக்கின்ற நிலை இருக்கின்றது. அது எங்கிருந்து வருகின்றது? அது எங்கிருந்து கிடைக்கின்றது? சபையில் இருக்கக்கூடிய அற்புதமான பிரபஞ்ச மகா ஆற்றல்களை எல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய சித்தன் காட்டுகின்ற அற்புதமான ஞான உரை நிலைகளுக்குள், உபதேச நிலைகளுக்குள் இருந்து பெறுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலை உரைத்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு சற்சங்க நிலைவிலும் உரைப்போம். திருச்சி மாநகரில் நடந்த நிகழ்வை யாம் உரைப்போம். இது அகத்தியன் சற்சங்க நிகழ்வில் எடுத்துக்கொள்கின்ற தனி நேரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்து சென்னை மாநகரில் நடைபெற்றிருக்கின்ற, அமையப்பெற்றிருக்கின்ற, நடைபெற்றிருக்கின்ற கிளை சபையில் நடைபெறும் சற்சங்க நிகழ்விற்கு இது என்ன கிட்ட அருகில் வருகின்ற பொழுது வருகின்றது, சென்றவுடன் விடுகின்றது.
<laughs> கொஞ்சம் விசையை உயர்த்தி விடு சீடனே. <laughs> புலகாங்கிதம் அடைகின்றோம். திருச்சி மாநகர் கிளை சபை சீடர்களை கண்டு ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு நிலை கொண்டவர்கள் என்று அகத்தியன் மகிழ்கின்றோம். எவ்வாறு எனில், செங்கல்பட்டு மாநகர் நோக்கி கிளை சபையில் நடக்கக்கூடிய சச்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் சிவமகா வாலை சித்தனோடு சீடர்களோடு புறப்பட்டு வருகின்றான். வண்டல்வனம் மாநகர் தெற்கு வண்டானம் என்னும் நாமம் கொண்ட வண்டல்வனம் மாநகரிலிருந்து வினவுகின்றார்கள் சீடர்கள், ஐயனே, எங்கள் வாழும் குருவே, எங்கள் இதயமே, தெய்வமே. உண்மையில் அகத்தியன் உரைக்கின்றோம். இகலோகத்தில் கூறுவார்கள் இதய தெய்வமே, இதயமே, தெய்வமே, அண்ணலே, ஐயனே என்று. உண்மையில் அகத்தியன் உரைக்கின்றோம். இத்துணை வார்த்தைகளுக்கும் சொந்தக்காரன் எம் சீடன் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை ஐயனாய், அண்ணனாய், சகோதரனாய், அம்மையாய், தன்னோடு வாழ்ந்த சக உறவாளனாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வமாய் நினைத்து கொண்டிருக்கின்ற சீடர்கள் தான் எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயனே, எம்முடைய தளம் விட்டு நகர்ந்து செல்கின்றீர்கள். திருச்சி மாநகர் கடந்து செல்கின்ற பொழுது நீங்கள் வருகின்ற நேரத்தை கூறுங்கள். நாங்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்யாது நெடுஞ்சாலையில் ஒரு ஓரமாய் உணவகத்திலிருந்து உங்களை கண்டு உங்களிடம் உபதேசம் ஆசி பெற்று உங்களை பார்த்தால் போதும். இன்னும் ஒரு மாத தினத்திற்கு எங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லை இயல்பு நிலையில் என்று கூறிய இவள் போல் இருக்கக்கூடிய அற்புதமான சீடர் தம்பதியர்களை கண்டு அகத்தியன் அகமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுபோல் அற்புதமாய் அங்கிருந்து சிவமகா வாலைச்சித்தன் புறப்பட்டான். இத்துணை மணித்தியால நேரத்தில் புறப்படுகின்றோம். திருச்சி மாநகர் அத்தகைய உணவகன் அருகில் வருகின்ற பொழுது இத்துணை மணித்தியாலங்கள் ஆகும் என்று அவன் கூறிவிடுகின்றான். அங்கிருந்து புறப்பட்டு வருவதற்கு ஒரு 4 மணி நேரம் ஆகும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இடையில் இயற்கை உபாதைகள், உணவகத்தில் பானங்கள் அருந்தி வருவதற்கு இன்னும் 2 மணித்தியாலங்கள் அதிகமாகின்றன. இருந்த பொழுதும் அற்புதமாக அவ்வுணவகத்திலே அத்துணை சீடர் தம்பதியர்களும் மழலையர்களோடு அன்பு கலந்த கண்ணீர் மல்க எதிர்பார்ப்பு நிலையோடு ஆற்றல் கொண்டு ஆற்றல் தனை தன்னகம் தாங்கியிருக்கும் பிரபஞ்சம் வருகின்றது. சிவமகா வாலை சித்தன் என்னும் யுகம் அறியா சித்தன், இனி யுகத்தை மாற்றுகின்ற சித்தன் வந்து கொண்டிருக்கின்றான். என் அப்பன் வந்து கொண்டிருக்கின்றான், அம்மை வந்து கொண்டிருக்கின்றாள், என் சகோதரன் வந்து கொண்டிருக்கின்றான், எம்மோடு உடன் பிறவா நிலை கொண்ட அத்துணை நிலைகளும் வந்து கொண்டிருக்கின்றன என்னும் மகிழ்வோடு உணவகத்தில் காத்திருக்கின்றார்கள் மணிக்கணக்காக என்ற அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம்
ஓம் சாய நமக.
அத்துணை அர்ப்பணிப்பு நிலை கொண்ட சீடர்கள் சித்தனையும் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடனையும் இவனோடு வருகின்ற சீடர்களையும் காண்கின்ற பொழுது அவர்கள் கண்களிலிருந்து வருகின்ற ஆனந்த கண்ணீரை கண்டு அகத்தியன் உரைக்கின்றோம், உரைத்தோமேயாம், எமக்கு கூட இது போன்ற சீடர்கள் இல்லை சித்தனே, உம்மை காண்கின்ற பொழுது எமக்கு கூட இகலோகத்தில் பொறாமை ஏற்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்தோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
இத்துணை சீடர்கள் உம்மை காண வழிநெடுக நின்று இகலோகத்தில் ஒரு மானிடன் சக உறவு இல்லை, தொடர்பில்லை, இவனெங்கோ பிறந்தான், இவளெங்கோ பிறந்திருக்கின்றார், சீடர்கள் எங்கெங்கோ பிறந்து வளர்ந்திருக்கின்றார்கள், இவனை காண்கின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் ஒன்றாக இருக்கும் சிவத்தை காண்கின்றோம் என்று வந்து நின்று இவனோடு இவன் காட்டுகின்ற அத்தகைய அன்பு ஒளி பார்வை, அன்பு ஒளி உரை, அதனை கேட்கின்ற பொழுது இவன் கண்களையும் திருநாவினையும் மட்டும் பார்க்கின்ற கண்களை அகத்தியன் காண்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு உரையும் இவனிடம் இருந்து வருகின்ற உபதேச நிலைகள் அல்ல, அன்பு கலந்த அர்ப்பணிப்பு கலந்த வார்த்தைகள். இவன் சரணடைகின்றான் இவர்கள் திருவடிகளில், இவர்கள் சரணடைகின்றார்கள் இவன் திருவடிகளில் என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம் சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்திற்கு ஒன்று கூறுகின்றோம், தன்னை தாழ்த்தி கொள்கின்றவனை பிரபஞ்சம் உயர்த்தி வைக்கின்றது என்று உரைக்கின்றோமே. இவன் தன்னை தாழ்த்தினான். ஏறத்தாழ இவன் வயது 60 நெருங்குகின்ற இவ்வேளைதனிலும் இத்துணை அகவை உயர்ந்த பொழுதும் தன்னை தாழ்த்தி நின்று தன்னோடு இணை நிலை கொண்ட சீடர்கள் கூட அல்ல, தனக்கு கீழ் இருக்கக்கூடிய சீடர்களை ஒன்றாக அமர வைத்து இவன் உண்கின்ற உணவினை பரிமாறி, இவன் படுகின்ற சந்தோஷ நிலைகளை பரிமாறி, இவனிடம் இருக்கின்ற உடுத்தும் உடைகள் தவிர அத்துணையும் பிரபஞ்சத்திற்காக சீடர்களுக்காக இழக்கின்ற இழப்பு இருக்கின்றது. இவனை பிரபஞ்சம் உயர்த்தி வைத்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை உயர்வு பெற்ற அத்தகைய ஆசானை, அகத்தியனை, சிவமகா வாலை சித்தனை, சிவத்தை, பரந்தாமனை, திருமுருகனை, பஞ்சபூதங்களை நாயன்மார்களாக, ஆழ்வார்களாக, அத்துணை ஆற்றலாக காண்கின்ற சீடர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வர, இவன் கண்களிலிருந்து கண்ணீர் வர, அகத்தியன் கண்களிலிருந்து நீர் சொட்டிய காட்சிதனை அகத்தியன் இன்னும் கண்களிலிருந்து நினைவிலிருந்து அகலாமல் வைத்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பேறு பெற்ற நிலை பெற்ற சபையை கொண்ட ஆசானை வென்ற சீடர்கள் முன்பாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்பதில் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையெல்லாம் எதற்காக வருகின்றது? இவன் உரைத்தான் அல்லவா, சபை நாடி வந்த பின்பாக ஆலயத்திற்கு செல்வதற்கு மனது வரவில்லை. எந்த ஆலயத்தை கடந்து சென்றாலும், எத்தகைய மலர் மாலை அணிவித்த கல்லினை கடந்து சென்றாலும், மஞ்சள் குங்குமம் திருநீர் இட்ட ஒரு கல்லினை கடந்து சென்றாலும், எத்துணை படாடோப ஆடம்பர நிலையங்கள் கொண்ட எத்துணை ஆற்றல் உள்ளிருக்கக்கூடிய ஆலயங்களை கடந்து சென்றாலும் வருகின்ற ஒற்றை நாமம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை நாமத்தில் ஈரேழு 14 லோகங்களை காண்பித்த சிவமகா வாலைச்சித்தனை உள்ளுக்குள் வைத்து உரைக்கின்ற ஒரு நாமத்தில் உலகை கண்டான் இவன் என்று அகத்தியன் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் போன்று அத்துணை சீடர்களும் சபை நாடி வருகின்ற பொழுது ஆனந்தம் இருக்கின்றது. அத்தகைய சகடை கூட ஆனந்தப்பட்டு அசைந்து வருகின்றது சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக.
இவர்கள் வருகின்ற சகடை, அத்தகைய வண்டி கூட உள்ளுக்குள் இருந்து இவர்கள் ஆனந்தத்தால் அதிர்வு ஏற்படுமே உடல், அவ் அதிர்வு சகடையில் ஏற்பட்டு வருவதை கண்ணார கண்டு அதனை கண்டு மகிழ்கின்ற சித்தனை அகத்தியன் கண்டு மகிழ்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகிழ்வு எங்கிருந்து வருகின்றது? அடுத்தவர்களை மகிழ்விக்கின்ற பொழுது மகிழ்வு உள்ளிருந்து ஊற்று பெருக்கெடுத்து வருகின்றதே, அத்தகைய மகிழ்வுதான் சிவம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்வு.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மகிழ்வோடு மகிழ் நிலை கலந்து மகிழ் நிலைதனை பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபையிலே ஞானத்தை மகிழ்வாக பரப்பி வருகின்ற சீடனே தம்பதியருக்கு வாழ்த்து தெரிவித்து அத்துணை சீடர்களுக்கும் வாழ்த்தி மகிழ்ந்து அகத்தியன் என் கண்களிலிருந்து வருகின்ற இத்தகைய நீரினை பிரபஞ்சத்திற்கு, எம் சபைக்கு, சித்தனுக்கு, சீடர்களுக்கு தாரை வார்த்து சரண் அடைந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக.